வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு ஐ பெரியசாமி வீட்டில் தலைமைச் செயலகத்திலே போய் அவருடைய அலுவலகத்தில் ரெய்டு ஒன்று நடத்தியிருக்காங்க அமலாக்கத்துறை. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, 2006லேருந்து 2011 திமுக ஆட்சி காலத்தில் இவர் வந்து பெரிய லெவலில் சொத்து சம்பாதிச்சிட்டாரு அப்படிங்கிற வழக்கெல்லாம் கோர்ட்டில் இருந்தவுடனே அது சம்மந்தமாக ஏதாவது கூடுதலாக அந்நிய செலாவணி மோசடி அது இது லொட்டு ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ED raid இன்னைக்கு சோதனை பண்ணியிருக்காங்க. 10 மணி நேரத்துக்கு மேலே சோதனை பண்ணியிருக்காங்க. அதில் என்ன எடுத்தாங்க என்ன கொடுத்தாங்கிறது தெரியல. ஆனால் என்ன கொடுத்தாங்க என்ன எடுத்தாங்கிறது செய்தி முன்னாடி பத்திரிகையில் வர்றதுக்கு முன்னாடி பூரா பொய்யாத்தே வரும். 10 கிலோ தங்கம் எடுத்தான், 20 கிலோ தங்கம் எடுத்தான், 30 கிலோ தங்கம் எடுத்தான், அங்கே கோடி கிடக்கு, இங்கே கோடி இருக்கு, அங்கே 500 ஏக்கர் வாங்கியிருக்காரு, தீவு வாங்கியிருக்காரு, இப்படிதான் விடுவாங்க. போலீஸும் விடுவாங்க, மாநில போலீஸும் அப்படித்தான் விடுவாங்க, சிபிஐ அப்படித்தான் விடுவாங்க. இதை வச்சு நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த பத்திரிகைக்காரன் செய்தி போடும்போது இந்த அதிகாரி கையெழுத்து போட்டு கொடுக்குறோம் அப்பதான் நான் செய்தியை போடுவேன்னு சொல்லணும். ஓ விளம்பரத்துக்காக மக்களை சும்மா சுத்தி விட்டுறக்கூடாது. எவ்வளவு ரூபா, 100 கிலோ நகையா இருக்கட்டும், 500 கிலோ நகையா இருக்கட்டும், 500 ஏக்கரா இருக்கட்டும், எவ்வளவு வேணாலும் வாங்கி ஒரு 4 தீவுக்கு என்ன 10 தீவு கூட வாங்கட்டா பெரியசாமி, அது முக்கியம் இல்லை. செய்தி கொடுக்கும் போது எந்த அதிகாரி கொடுக்குறாங்கிற எழுதி வாங்கு. அப்பதான் நான் பத்திரிகையில போடுவேன்னு நான் சொல்லு. அப்பதான் பொய்யான செய்தியை அமலாக்கத்துறையா இருந்தாலும், இடியா இருந்தாலும், தமிழ்நாடு போலீஸா இருந்தாலும், சிபிசிஐடியா இருந்தாலும் சொல்ல மாட்டேன். பொய்யான செய்தியை பரப்புறதுக்கு இந்த மாதிரி இதை தொடக்கத்தை சோதனை பண்ணும் போதே தீர்ப்பு எழுதிடுவாங்க இவங்களாம். தொடக்கத்துல சோதனையே பண்ணுவேன். இவங்களா பத்திரிகைக்காரனும் 2 பேரும் கூடி போய் சேர்ந்துக்கிட்டு சும்மா அரச புரசலா எழுதுற மாதிரி உண்மை மாதிரி காட்டி விட்டுருவாங்க. அதனால யார் வீட்டு தெனார வீட்டுல இப்படி ரைடு பண்ணாங்க. சும்மா திருநாங்களாம் குலாவுரா தங்கமா குலாவுரம் இங்கிட்டு போய் ஒரு பானையை திறந்து பார்த்து சரி அதுலயே தண்ணி இருக்குமான்னு பார்த்தாங்கன்னா வெறும் வைடூரியமா. இங்கிட்டு போய் சோபால உட்காந்து பார்த்தாங்கன்னா வெறும் 2000 ரூபா கட்டான் அள்ளி விடுறது பூரா. அதெல்லாம் என்னாச்சு, என்னப்பா ஆச்சு? அங்கே கூட்டி போய் இங்கே சசிகலா வீட்டுல சோதனை பண்ணீங்களா, என்னாச்சு? சரி அதெல்லாம் விட்டுருங்க. இப்போதைக்கு 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்ல. போலியா அந்த குடோனுக்கு வராமையே இவங்களா வித்துக்கிட்டு இருக்காங்க. கணக்கிலே காட்டாம கம்பெனிக்கு நேரடியா வந்து இறங்க, அப்படியே நேரடியா கொடுக்க வைக்க, அரசாங்கத்துக்கு கலால் வரியே வரல போகலன்னு சொல்லி நீங்க ரைடு பண்ணீங்களா? அரசு அலுவலகத்தை தலைமைச் செயலகத்திலேயே 10 மணி நேரம் யாரையும் அசைய விடல டாஸ்மாக்ல. அப்படி அசைய விடாம இருக்கும் சோதனை பண்ணீங்களா? அவங்க எல்லாம் கோர்ட்டுக்கு போனாங்க, அப்புறம் ரோடு அதெல்லாம் என்னாச்சு கேசு? சாட்டையெல்லாம் புழுகுறது 1 லட்சம் கோடி கொள்ள சாட்டா புழுகுறதியா துறமுறிய பேசுற ஊரா போயுதே. பல யூடியூப் சேனல் ஐயா அப்பா எல்லா பேரும் சாவடிக்க போறாங்க, உங்களை உயிரோட வச்சு புதைக்க போறாங்க. யூடியூப் சேனலை பாக்குறவங்க அப்புறம் 1 லட்சம் கோடி கொள்ள நான் ஒருத்தன் 500 கோடி 1000 கோடி இருக்கலாம் தான் நான் பேசினேன். ஒருத்தன் 1 லட்சம் கோடி கொள்ள 2 லட்சம் கோடி சும்மா தூண்டி விடுறாங்கய்யா. என்ன 1 லட்சம் கோடி 2 லட்சம் நீங்க பாக்கணும் தான் தூண்டுறேன். பொய் பேசுறவனை ஏன் நீங்க பாக்குறீங்க? ஜனங்கள் ஏன் பாக்குறீங்க? உன் மனசு கெட்டு போமே, நீ சரியா ஆய்வே பண்ண முடியாம போயிருமே, கடைசி பேர் கூரோட குப்பாயா போயிருவையா நீ பாக்குறேன் பூராமே. அதை விடுங்க. இப்ப அஜித்குமார் இறந்தது மடப்புறத்துல ஒரு 4 யூடியூப் காரனுக்காக போட்ட 270 கோடி ரூபாய் பதுக்க வந்தாங்களாம் திமுக சீட்டு. அதை உடனே பார்த்து விட்டானா, அடிச்சு கொள்றான்னு கொண்டு விட்டாங்க 2 அமைச்சர் கூடி. இது ஒரு போட்டுக்கிட்டு இருக்கேன், அது 5 லட்சம் வீசு 10 லட்சம் வீசுன்னு போய்கிட்டு இருக்கு. ஏண்டா கேனப்பயல்களா, இப்போ பதுக்கிறதுக்கு இடமே இல்லையா? ரூபா பதுக்கிற காளி கோயில் தான் கிடைச்சா திமுக காரனுக்கு. அப்புறம் நீங்க அண்ணாமுக எத்தனை கோயில பதுக்கிருக்க நீ? இந்த ஏற்கனவே பார்மா உனக்கு இருக்கா? ஏற்கனவே இந்த பயிற்சியெல்லாம் உனக்கு இருக்கா? அதனால இப்ப கிளப்பி விடுறீங்களா? எதுக்குடா இந்த மாதிரி பொய்யா பொய்யா பேசுற யூடியூப்காரன் பூரா? 207 கோடி கொண்டாந்தாங்களாம், மடப்புரம் காலிக்கு பின்னாடி வச்சிடலாம்னு நினைச்சாங்களாம். 2 அமைச்சர் தொடருவான், சேங்கமாறன் தொடருவான்.
ஐ பெரியசாமி இருந்தா எவ்வளவு தொடருவான், பெரிய இருப்பேன் தொடருவான், அவங்க பணமா எலெக்ஷன் நேரத்துல பட்டுவாடு பண்ணணுமா, இப்ப படிச்சுக்கிட்டாதானே அப்புறம் ரைடு பண்ணிடுவானா. ஏப்பா நீங்க எல்லாம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும்போது இவங்க திமுக காரன் கூட காலி கோயில் இருக்குமா, வேற இடமே கிடையாது. காலி கோயில வேணா அப்பா நாடா ரூபாய, ஏய் காலி கோயில்ல ரூபாய் வச்சா காலி தானே, அவனுக்கு இது தெரியாம இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா உன்ன மாதிரி கூறுகட்ட குப்பாய் அவங்க எல்லாம். நாடு ஆள்றது அறிவு மட்டும் இருந்தா பத்தாது, பெரிய பெரிய சாஸ்திரம் தெரிஞ்சிருக்க அவன் தான் நாடு ஆள முடியும். சும்மா லேஸ் இல்ல. யூடியூப் பாக்குறேன்னு நினைச்சுக்கிட்டீங்க எல்லாரும். சாட்டத்துறை மாதிரி பொய்ய போய் அள்ளி விட்டுட்டு போறதா இல்ல யூடியூப் சேனல் மாதிரி. நாடு ஆள்றதுக்கு அறிவு எதுக்குமே ஆகாது, தெரிஞ்சுக்குங்க. நாடு ஆள்றதுக்கு பல பல தந்து மந்து தெரியணும், சும்மா காலி சாஸ்திரங்கள் பல தெரியணும். எனக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில ஜெயலலிதா பத்தி ஒருத்தர் சொன்னாரு, 1 மணி நேரம் ஜெயலலிதா குளிக்குமா, 1 மணி நேரம் ஜெயலலிதா குளிக்குமா பாத்துங்க. 1 மணி நேரம் குளிச்சு முடிச்ச உடனே 2 மணி நேரம் சாமி கும்பிடுமா. வெறும் சாம்பிராணி போகாதானே, ரோடு வரைக்கும் வெறும் சாம்பிராணி போகாது. யாகம் நடத்துற மாதிரி தினம் தானே இதானா ஜெயலலிதாவுக்கு வேலையே தானே. 2 ஐயர் உள்ள இருப்பாங்களாம், தினம் சாம்பிராணி போகையா போட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். டக்குன்னு அந்த சாம்பிராணி போய் சாமி இம்பியெல்லாம் கும்பிட்டு 1.5 மணி நேரம் சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது 2 ஐயர் நிறகுடத்தோடு அப்படின்னு இருப்பாங்களாம், ஒரு சொம்போட. அம்மா போயிட்டு வாங்கம்மா. என்ன காரணம்? ஜெயலலிதாவுக்கு அறிவா, ஜெயலலிதாவுக்கு தைரியமா? ஏன் அதெல்லாம் பாக்குது? ஏன் சாஸ்திரம் சம்பிரம் ஏன் அதெல்லாம் பாக்குது? வெளியே போகும்போது பிரச்சனை இல்லாம இருக்கணும், ஆட்சிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, நான் கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, இதெல்லாம் வேணும். சாஸ்திரம், சம்பிரதாயங்கள், யாகங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் இதெல்லாம் வேணும். அறிவு மட்டும் வச்சிருந்தா ஒண்ணுக்கு ஆகாதப்பா. அறிவை வச்சு குப்பையில தான் போடலாம், அறிவை வச்சு வேணா கஞ்சி தண்ணி வேணா குடிக்கலாம், நாடு ஆள்றதுக்கு ஆகாது. அறிவுங்கிறது வந்து ஒரு ஒரு தூக்கி எரியறதுக்கே ஆகும். நாடு ஆள்றதுக்கு பல விஷயங்கள் தேவைப்படும். அதன் அடிப்படையில தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவங்க 207 கோடி வச்சுக்கிட்டு அங்கே ஒழிச்சாரு. அதே செய்திட்டு துர்காவும் சொல்றாங்க. துர்கா காலைல எந்திரிச்சவன் ஜெயலலிதாவை தாண்டிடுச்சுங்கிறாங்க பூஜை புனஸ்காரத்துல. வீட்டுக்குள்ள போச்சுனாக்கா 3 மணி நேரம் பூஜை நடக்கலாம் காலையில துர்கா வீட்டுல. ஸ்டாலின் அப்பதான் வெளியே எந்திரிச்சு வர்றாரு, அவருக்கு நிற உடத்துல ரொம்ப கொடுக்குறாங்களா 2 ஐயர் வந்து இதை கும்பிட்டுக்கிட்டே போறாராம். அவர் ஸ்டாலின் வீட்டை விட்டு வெளியே வர்றாராம். ஏடா கேனப்பயிர்களா, இவ்வளவு சாஸ்திரம் படிச்சவங்க இவ்வளவு கோயில் கோயிலுக்கா துர்கா அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கா போயிட்டு வந்துகிட்டு இருக்கு, காளி கோயில ரூபா வைக்கிறானாக்கம். இதை நீ பாத்தியாக்கம், இது யூடியூப் சேனலுக்காரன் போடுறேன், இது எல்லாரும் கை தட்டியாக்கும். கூறுகட்ட குப்பாய்களா நல்லா யோசிங்கடா, காளி கோயிலா ரூபா வைப்பாங்களா, வைக்கிற இடமே இல்லையா? ஆக மொத்தத்துல இப்படி கிளம்பிட்டாங்க. நான் கேட்கறது, டாஸ்மார்க் நிறுவனத்துல 1000 கோடி கொள்ளை அடிச்சது இப்ப என்ன ஆச்சு? மத்திய சர்க்காருக்கு பதில் சொல்லும் போது என்னாச்சு? அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சா? குளோஸ் ஆகி போச்சா? அவ்வளவுதானே? உங்களுக்கும் பிஜேபிக்கும் உங்களுக்கும் திமுகவுக்கும் ஏதோ டீலிங் நடந்து போச்சு, அதனால இந்த கேஸையே விட்டுட்டீங்க. தினகரனுக்கு எப்படி தூக்கி போட்டீங்களோ, ஓபிஎஸ்க்கு மேல எப்படி டீலிங் பண்ணி தலைமை அலுவலகத்தை போய் எப்படி டீலிங்கை விட்டு போட்டீங்களோ, அது மாதிரி ஐ பெரியசாமி விஷயத்துல நீங்க ராசி போக மாட்டீங்கன்னு என்ன வித்தியாசம், என்ன என்ன உறுதி இருக்கு? எல்லாம் நீங்க ராசியா போயிருவீங்க, ஒரு மயிரும் இல்ல. சிபிஐ எந்த வழக்குல, அமலாக்கத்துறை சிபிஐ எந்த வழக்குல நீங்க நிரூபிச்சிருக்கீங்க? ஏற்கனவே உங்க மேல நல்ல அபிப்பிராயமே கிடையாது. பாத்துங்க, மத்திய சர்க்கார் மேல நல்ல அபிப்பிராயமே கிடையாது. எக்கத்தான் ரைடு விடுறாங்க, பழி வாங்குறாங்க அப்படின்னு. இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப ரைடு விடுறா பழி வாங்குறலாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ காம்ப்ரமைசேஷன் ஆகிக்கிறாங்க, அவ்வளவுதான் சுருக்கமா. இப்போதைக்கு டாஸ்மார்க் ரைடு பண்ணிக்கல, அது என்ன ஆச்சு? 1000 கோடினா 10,000 கோடினா ஒரு டியூட்டிக்காரன் லட்சம் கோடினா என்ன ஒண்ணுமே காணாம அவட புத்தன் ஆயிட்டாங்களா? நீ வெளியிடல, நீ அமுக்கிட்ட, அவனும் பேசல, கம்முன்னு அமுக்கிட்டாங்க. இதுக்குள்ள என்ன நடந்துச்சு? ஊடா உங்களை பத்தி நாங்க தினம் தினம் பேசுறதா எங்களுக்கு ஆவியை போட்டு போக்குறதா எங்களுக்கு வேலை? சரியா நடவடிக்கை இல்லைன்னா எதுக்கு ரைடு பண்ற? இப்ப நல்லா இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி வீட்டுல ரைடு பண்ணி என்னத்தை சாதிக்க போற? நான் கேட்கிறேன். ஏற்கனவே ரைடு பண்ணி போந்து போக்கிடுச்சு, ஒரு கணக்கும் இல்ல வழக்கும் இல்ல. இப்ப புதுசா ஒரு ரைடா, இன்னைக்கு ஒரு ரைடா, இந்த ரைடு என்ன சாதிச்சிட போற நீ? இது சரியில்லை. அதனால யூடியூப் சேனல்காரனை முத தடை பண்ணுங்க. முதல்ல பொய்யா பேசுற யூடியூப் சேனல்காரன் முதல்ல தடை. நான் போய் தான் தடை பண்ணிடுறியா? வேணாமியா. எதுக்கே ஜனங்களை போட்டு கெடுத்துக்கிட்டு குட்டிச்சர் ஆக்கிட்டு அவனை அதை வாழ்றதுக்கு ஏதாவது கெடுக்கிறதா? 1 லட்சம் கோடி 10 லட்சம் கோடி பேசுற ஊரா பொய்யா இப்படின்னு அடிச்சாக்க நான் எதையும் பாக்குறது இல்லை. சொல்லுவாங்க வந்து இந்த மாதிரி 207 கோடி அமைக்கிட்டான் வடப்புறவங்க, அதான் கொலையான் கூட கேன பூனா ரைடா போனேன் வஞ்சி விடுவேன் நான். எனக்கு போய் பொய்யில அந்த மாதிரி புறாடு போட போட வெளியே ஓட சொல்றானா அவன் சொல்றானா செய்தி வந்திருக்கு, அமைச்சர் உள்ள வர்றாரு. காளி கோயில வேணா வைப்பானாடா, லூசு பிடிச்சி போய் தெரியாடா எல்லாரும். ஏடா நாட்டுல ஆளே இல்லை. திமுக 1.5 கோடி தொண்டை இருக்கேன் திமுகவுல. லேசு இல்ல, நீ இல்ல, நான் இல்ல, அண்ணா திமுகவுல திமுக 1.5 கோடி தொண்டை இருக்கேன். இவனை தாண்டி பணக்காரங்களா கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன்கிட்ட இருந்து நீங்க கட்டே குடிக்க முடியாது. காளி கோயில வைக்கிறாங்கன்னா எலெக்ஷன் நேரத்துல பண்ணு. ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவாரு? வீட்டு வீட்டுக்கு இப்போ வீட்டு வீட்டுக்கு ராணுவம் வந்து நிப்பாட்டி இருக்காரோ போலீஸ். நீங்கெல்லாம் பட்டுவாடு பண்றதுக்கு உங்களுக்கு இடம் இருக்கு, திமுக காரன் கூட காளி கோயில் தான் இருக்குமா? ஏடா அந்த யூடியூப் சேனல் ரிமாண்ட் பண்ணியா? முதல்ல ரிமாண்ட் பண்ணியா? என்னையா பொய்ய பொய்ய பேசிக்கிட்டு இருக்கியா எல்லா பேரும் நாட்டுல? இதெல்லாம் கேள்விப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கியா நீ? போலீஸ் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கியா? நாளைக்கு வேணா பார்த்து இன்னொருத்த பொய் பேசுவேன், நாளைக்கு இன்னொருத்த பொய் பேசுவேன், இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல செய்தியா கொடுத்தா கூட இல்லைன்னா எல்லா யூடியூப் சேனல் என்னைய கூட தடை வாங்கிட்டு போயா.